வணக்கம் பிரதர், வணக்கம்.
இன்னைக்கு ஐயா ஒரு அறிக்கை பாத்தீங்களா?
பார்த்தேன், காரசாரமா போட்டிருக்கிறாரு.
எடப்பாடி கடந்த சில நாட்களா பாத்தீங்கன்னா தொடர்ந்து கட்சிக்கு வந்து விசுவாசமா இல்ல ஓபிஎஸ், அவர் தான் வந்து துரோகி அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆட்களை பூரா வந்து செட் பண்ணி வச்சுட்டு ஒரு நாடகம் நடத்திட்டு இருந்தார்ல.
ஆமா,
இன்னைக்கு இங்க அன்னைக்கு அந்த நாடகத்துக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க ஐயா ஓபிஎஸ்.
உண்மைதான், வரவேற்கக்கூடியது ஐயாவுடைய அறிக்கை.
நீ உண்மையான துரோகி நீங்க தான்ப்பா, நான் கிடையாது. நீ வந்து ஒரு சர்வாதிகாரியா இருக்கிற, நீ ஒரு சுயநலவாதியா இருக்கிற, ஒரு நம்பிக்கை துரோகியே நீ தான், நாங்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 7 பக்க அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த அறிக்கையோட போயிருவாருன்னு தான் நினைக்கிறேன். நான் இனிமே எந்த இடத்துலயும் எந்த வார்த்தையும் வந்து பேச மாட்டாரு. நீங்க அந்த சொன்ன அந்த அறிக்கையில இருக்கிறத பூரா பார்க்கையில ஐயா ஓபிஎஸ் வந்து ஒரு தெளிவா இருக்கிறாங்க. இதை வந்து நீ ப்ரூவ் பண்ணிட்ட அப்படின்னா நான் அரசியல் விட்டு நான் விலகுறேன் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தகுந்த பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் எந்த விதமான இதுவுமே வந்து ஆதாரபூர்வமா அவர் வந்து நிரூபிக்க முடியல. அது ஐயாவுடைய ஓபிஎஸ் உடைய அந்த அறிக்கையை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது
ப்ரோ, இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவருடைய அறிக்கையை பாத்தீங்கன்னா மிக பயங்கரமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பொய்யான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து வெளியில வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கெல்லாம் வந்து ஒரு பதிலடி கொடுக்கும் விதமா அன்னைக்கு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒண்ணு நம்ம வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில வந்து நம்ம ஒரு மேலோட்டமா நம்ம பாக்குறத விட அந்த 7 பக்க அறிக்கையை நீங்க உற்று கவனிச்சீங்கனாலே தெரியும். இந்த அறிக்கை வந்து எந்த விதமான, அதாவது ஒரு தைரியம் இருந்தா நீ என்னோட நேருக்கு நேரம் மோது அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு பக்கத்துல வந்து ராஜன் செல்லப்பா இவங்க எல்லாம் வச்சு நீங்க மோதுறீங்க, நேருக்கு நேரம் மோதுங்க அப்படின்னு சொல்றாங்க. மனோகர் ப்ரோ, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இந்த வார்த்தையில பயன்படுத்திட்டே வந்ததுனால ஐயா வந்து மிகப்பெரிய ஐயா இருக்க இருக்க தான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் ஆல என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓபிஎஸ் வந்து வீழ்த்திடலாம். ஏன்னா பல தேர்தல் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு இல்லைங்களா? அந்த தேர்தலிருந்து மக்கள் மத்தியில வந்து நம்ம எப்படி திசை திருப்பி கொண்டு போறதுக்காக ஓபிஎஸ் ஐயா வந்து அமைதியா இருக்கிறதுனால அவர் துரோகின்னு சொன்னா அவருடைய தொண்டர்களும் ஓபிஎஸ் சார்ந்தவர்கள் வந்து அமைதியாயிட்டு மீண்டும் நம்ம பக்கம் வந்துடும்னு சொல்லி ஒரு தப்பான கணக்கு போட்டு செஞ்சிருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் துரோகின்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி யார்? புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் 2026 தன் உடலை வருத்தி 236 சட்டமன்ற தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு 136 தொகுதிகளை வென்றெடுத்தார். ஆனா
எடப்பாடி பழனிசாமினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவரால் வெற்றி கூட பெற முடியல. இந்த இது விளவங்கோடுல வந்து ஒரு 5000 வாக்கு வாங்கினதுல அந்த அதனுடைய ஒரு தோல்வி, 40 பாராளுமன்ற தேர்தலில் தோத்தது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தோக்குது. இந்த தோல்விகளை எல்லாம் மறைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர் மேல பழிய போட்டு ஓபிஎஸ் தான் வந்து கட்சிக்கு வந்து விசுவாசமாவும் இல்லை, அவர் வந்து இது துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு பல்வேறு விதமான இடங்கள்ல வந்து பிரஸ் மீட் மூலம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, தோல்விகளை மறைக்கணும், இது ஓபிஎஸ் மேல வந்து நம்ம பழியை தூக்கி போட்டுறணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவர் வந்து செயல்பட்டு இருக்கிறாரு. இன்ன வரைக்கும் அதைத்தான் வந்து செய்யறாரு. அதாவது ஒரு திருடன் என்னைக்குமே வந்து தன்னை வந்து திருடன்கிறத ஒத்துக்கிறவே மாட்டான். அதை வந்து அந்த பழியை வந்து இன்னொருத்தர் மேல போடுறதுக்கு தான் அவன் வந்து முழு காரணமா இருப்பான். அந்த மாதிரி நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது பழியை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இது ஜாய் அணி ஜே அணி ரெண்டு அணிகளா பிரியும் போது ஆண்டிப்பட்டி தொகுதியில வந்து வெந்நீராடை நிர்மலா அவர்கள் வந்து போட்டியிட்டதாகவும், அதுல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இது பூத் ஏஜெண்டா செயல்பட்டதாகவும் ஒரு ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு தவறான ஒரு கருத்தை வெளியில கொண்டு வந்தாரு. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க தவறானது, இதை வந்து நீ நிரூபிக்க தயாரா அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியில சொல்ல வக்கில்ல. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி திருப்பியும் அதே கருத்தை சொல்றாரு.
அவர் காலையிலே போட மாட்டார். அவர் என்ன சொல்றாரு? அடி மேல அடி வைத்தா அம்மியும் நகரம். ஓபிஎஸ் துரோகி துரோகின்னு சொன்னா துரோகி என்ற பட்டத்தை சாட்டிடலாம். அப்ப ஓபிஎஸ் பாக்குற மக்கள் பார்வைக்கு துரோகியாவே தெரிவாரு. அப்ப நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற கண்ணோட்டம் நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற
அளவுலதான் அவர் வந்து பேசிக்கிட்டு வந்து இருக்கிறாரு. ஆனா அதுக்கெல்லாம் வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு முற்றுப்புள்ளியை வந்து வச்சுட்டாங்க.
அதை இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தவறை வந்து செஞ்சுட்டோம், அந்த தவறை வந்து நான் செய்யல செய்யல செய்யலைன்னு சொன்னா அதை மக்கள்லாம் வந்து நம்பிடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து செயல்பட்டு வந்தாரு. ஆனா இன்னைக்கு இந்த 7 பக்க அறிக்கையில பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடமே தெரியாம போயிருவாரு அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இருக்குது. ஒரு காட்டமான அறிக்கையும் கூட. இப்ப பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் பாத்தீங்கன்னா யார் வந்து உண்மையான ஒரு விசுவாசி, யார் வந்து இந்த கட்சிக்கு வந்து துரோகம் பண்ணது அப்படிங்கிறத மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. இந்த அறிக்கையை நீங்க வந்து படிச்சாலே போதுமானதான். அதுலயும் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து இப்ப அந்த அறிக்கையில பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து உள்ள இணைச்சிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையேற்ற நாள்ல இருந்து மிகப்பெரிய அளவுல தோல்வியை வந்து சந்திச்சிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு என்ன அப்படின்னா, எப்படியாவது ஓபிஎஸ் வந்து ஓரம் கட்டிட்டு நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அரசியல்வாதியா மாறிடணும் அப்படின்னு நினைக்காது. எடப்பாடி பழனிசாமி அரசியல்வாதியே கிடையாது. அவரு அரசியல்வாதி அப்படின்னா வந்து ஒரு கட்சியை வந்து நிலைநிறுத்தி வெற்றியின் பாதைக்கு கொண்டு போய் தொண்டர்களை வந்து இது உற்சாகப்படுத்தி தொண்டர்களை வந்து இழுக்கிற வழியை பார்க்கணும். இப்ப அதிமுகவை உடச்சிட்டாரு, பொதுச்செயலாளர் பதவியை அபகரிச்சிட்டாரு, இன்னைக்கு தொண்டர்களை ரெண்டா பிளந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக எப்படி இருக்கும் பாத்தீங்களா, ஒரு பக்கம் வந்து ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அப்படின்னு 4 விதமா வந்து இன்னைக்கு அந்த இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அரசியல்வாதிகள் வந்து எப்படி கட்சியை வழிநடத்தணும் அப்படிங்கிற ஒரு தலைமை பொறுப்பு கூட வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. பேசுங்க.
அதாவது எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய துரோக செயல்களை மறைப்பதற்கு தொடர்ந்து அடுத்தவர் மீது அவதூறு பரப்பதே குறிக்கோளா இருக்கிறார். அதிமுக தொண்டர்கள் வந்து வீறு கொண்டு எழக்கூடிய நிலைக்கு இப்ப வந்து விட்டோம். ஆனா ஐயாவை வந்து துரோகின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய நாக்கு நிச்சயமா அழுகி போயிடும். இந்த துண்டு யார் கொடுத்தது? புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவரும் கொடுத்தது துண்டு. இந்த துண்டு இதை வந்து வேட்டி கட்டக்கூடாது. ஓபிஎஸ் வந்து அதிமுக தொண்டரே கிடையாது, அவர் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டான்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி யாரு? நன்றி கெட்ட துரோகி நீ தானே. நீ என்ன 234 தொகுதியில போட்டிட்டு வெற்றி பெற்றாயா? புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் இல்லவா தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய உடலை வருத்தி அதிமுக தொண்டர்களுக்காக வேட்பாளருக்காக பாடுபட்டு இந்த ஆட்சியை கொண்டு வந்தாங்க. ஆக்கி வச்சு சோறு திங்கிறது யாருக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமி போல நன்றி கெட்ட துரோகி இந்த உலகத்துல யாருமே பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி வார்த்தையில பேசுறதா அவர் இனியே நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வார்த்தையில பயன்படுத்தினா அதிமுக தொண்டர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே.
அவர் ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டதுல இருந்து இதுவரை எந்த தோல்வியை சந்திச்சிட்டாரு? எல்லாமே வந்து படுதோல்வி தான் சந்திச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு என்ன அப்படின்னா, ஓபிஎஸ், நான் திரும்ப திரும்ப நான் இதை சொல்றேன், நானு ஓபிஎஸ் எப்படியாவது ஓரம் கட்டிடணும் ஓரம் கட்டிடணும்னு சொல்லிவிட்டு இந்த உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல் சீனிவாசன், இது இவங்களையெல்லாம் வந்து கைக்குள்ள போட்டுக்கிட்டு முக்குலத்தோர் வாக்கு எங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை அங்க போய் காட்டிக்கணுங்கிறதுக்காகவே இது ஒரு கூத்து என்ன தெரியுமா இங்க நடக்குதுன்னா, எடப்பாடி பழனிசாமி எப்போதெல்லாம் தென் மாவட்டம் போறாரோ அப்போதெல்லாம் வந்து 1 லட்ச ரூபாய் பணம் வந்து கொடுப்பாராமா இவங்களுக்கெல்லாம். நீங்க வந்து எனக்காக வந்து பிரஸ் மீட் நடத்தணும், எங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓஹோ! ம். அந்த ரூ. 1,00,000
அப்படியான ஒரு சூழ்நிலை தான் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இது என்ன இரட்டை தலைமை வந்து நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அது வந்து ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி. ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு வந்து இந்த கட்சி வந்து ஒழுங்கா வழி நடத்திட்டு போனாரா?
ம்.
அதுவுமே வந்து கிடையாது. இப்ப என்ன ஆகி போச்சு, மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சு தொண்டர்கள் பூரா மனசுல மிகப்பெரிய அளவுல ஒரு கணத்தோட வந்து இருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி இத்தனை தேர்தலை வந்து நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னு யாருனாலும் சொல்ல முடியுமா? அதுவும் வந்து சொல்ல முடியாது. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சது கூட திமுகவுக்கு ஆதரவா செயல்பட்டு தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி எல்லா வேலையும் பாக்குறாரு. இப்ப வந்து என்ன நடக்குது, கொடநாடு வழக்குகளை பத்தி ஏதாவது பேசுறாரா அப்படின்னா அதை பத்தி எதுவும் ஐயா வந்து தெளிவா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கொடநாடு வழக்கை பத்தி நான் வந்து போராட்டம் நடத்தியிருக்கேன், நான் எல்லாமே வந்து செஞ்சிருக்கேன். ஆனா கொடநாடு வழக்கு பத்தி இதுவரையிலும் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு போராட்டம் கூட நடத்தலையே. ஏன்
வழக்கே அவர் மேல தான் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மேல சந்தேகம் இருந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி தானே முதலமைச்சரா இருந்தாரு. அவர்கிட்ட தானே காவல்துறை இருந்தது. அவர் தானே அனைத்துக்கும் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி தானே இருக்கிறாரு. அது எதுக்கு வாய் திறக்க போறாரு அவரு? அனைத்து குற்றச்சாட்டுகளும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மேல தான் இருக்கு. தமிழக அரசு இப்ப திமுக அரசு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வழக்கு தொடுத்திருக்கு. எல்லாருடைய தமிழக மக்களுடைய சந்தேகங்கள் பூரா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கு. அவர் தான் முதலமைச்சரா இருந்தாரு. அது வந்து தனியார் கம்பெனின்னு சொன்னார். தனியார் ஒரு கட்டடம்னு சொன்னாரு. அந்த கட்டடத்துக்கு இப்ப தமிழக அரசுடைய பாதுகாப்பு எப்படி தர முடியும்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தெரியல உள்ள யார் போயிருப்பான், என்ன செஞ்சிருப்பான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பேசுறதுக்கு யாருக்கும் தெரியாது அந்த காலத்துல.
இல்ல இப்ப ஜானகி அணிக்கு எதிராக வந்து இப்ப ஆதரவா வந்து செயல்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஜானகி யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மனைவி தானே. அவங்களும் வந்து அதிமுக தானே. அவங்களும் வந்து முதலமைச்சரா இருந்திருக்காங்கல்ல. இப்ப சரி, இப்ப எடப்பாடி இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? இப்ப அதிமுக இப்ப வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நான் வந்து இப்ப அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தை வந்து காலால எட்டி உதைச்சிட்டாரு அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்கள்லயுமே வந்து சொல்லிட்டு இருக்காரு. காலால அவர் ஓபிஎஸ் எல்லாம் வந்து எட்டி உதைக்கல. இங்க வானகரத்துல வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடக்கும்போது இவங்க என்ன வேலைங்கிற இங்க வந்து இப்ப எம்ஜிஆர் மாளிகையில இங்க வந்து குண்டர்களுக்கும் ரவுடிகளுக்கும் இங்க என்ன வேலை? அவங்க வேலையே கிடையாது. நீங்க வந்து வானகரம்லாம் போகணும். நீங்க இங்க ஐயா ஓபிஎஸ் வந்து கார் எடுத்துட்டு வர்றாங்க, தலைமை கழகம் வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே எதுக்கு நீங்க கல்லு கரம்பெல்லாம் எடுத்து எதுக்கு நீங்க வந்து இது ஐயா ஓபிஎஸ் அவர் வர்ற வண்டிகளையும் அவங்க முன்னாடி வர்ற வாகனங்களையும் தாக்குறீங்க? அப்ப நீங்க அடிக்க அடிக்க குனிறதுக்கு இங்க மடையனும் கிடையாது, குனிய குனிய கொற்றவனும் வந்து மடையனா இருக்க முடியாது. நீங்க வந்து எதிர்த்து அடிச்சீங்க, நாங்க திருப்பி அடிச்சோம். அதுதான் இங்க வந்து நடக்குது. எங்களுடைய தற்காப்புக்காக நாங்க பயன்படுத்திக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது. சரி, ரைட், ஓகே, அதை விடுங்க. இடம் ஓபிஎஸ் வந்து தலைமை கழகத்துக்கு வந்தாரு, சண்டை நடந்துச்சு. அந்த தலைமை கழகம் யாரு பேர்ல இருக்கு? யாருனால உருவாக்கப்பட்டது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியை வந்து உருவாக்குனாரு, அம்மா அவர்கள் வந்து கட்டி காத்தாங்க. அதுக்கு அப்புறம் வந்து அந்த தலைமை அலுவலகம் வந்து இன்னைக்கு கட்சிக்காக வேணுங்கிறதுனால இதே ஜானகி அம்மையார் வந்து அவர் வந்து எழுதி கொடுத்துட்டு போனாங்க, இந்த கட்சிக்காக நீங்க வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அங்க வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு வந்து வேலை செஞ்சாங்கன்னு சொல்றீங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் தரமா கேட்கிறாங்க, நீங்க சரியான ஆளா இருந்தா, துணிச்சலான ஆளா இருந்தா, மீச வச்ச இருந்தா, வெக்கமான சூடு சொரணை இருந்தா நிரூபிங்க. நீங்க நிரூபிச்சுட்டு போங்க. ஏன் பொய்யான குற்றச்சாட்டை மக்கள் மனசுல எதுக்கு பதிய வைக்கிறீங்க? நீங்க நிரூபிங்க. நான் தான் வந்து இது இப்ப வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு வந்து நாங்க வந்து பூத் ஏஜெண்டா நின்று செயல்பட்டேன்னு சொல்லி நிரூபிங்க. நான் வந்து அரசியல் இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி முடியல. ஏற்கனவே இது மாதிரிதான் பேசினாரு. அவர் வந்து வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு ஜானகி அணியில வேலை செஞ்சாருன்னு சொல்லிட்டு அப்பவுமே ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அதையுமே வந்து அவரால் வந்து நிரூபிக்க முடியல. இப்ப என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்படியாவது திசை திருப்பி விட்டு ஓபிஎஸ் ஒழிச்சு கட்டிட்டு இந்த கட்சியை மேலும் அபகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்புலதான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருகிறாரு. எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக உருப்படாது, அது மட்டும் நல்லா தெரியுது. என்ன சொல்றீங்க? ஆமா, எதுக்கு இருக்காங்க? உள்ள பாத்து இல்ல தள்ளுன உடனே பாத்தீங்கன்னா.
இவங்க அவங்க செய்த தவற புறாத்தையும் திசை திருப்ப பாக்குறாங்க. இப்ப வந்து ஓபிஎஸ் வந்து இப்ப எல்லா தவறையும் அவர் தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம கொஞ்ச நாளா கொஞ்சம் ஐயா வந்து என்ன பண்ணாங்க, இந்த 3 மாசம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆலோசனை கூட்டத்துல சொன்னாங்க. இப்ப இந்த அமைதியா இருக்கிறத வந்து இவங்க அது அட்வான்டேஜா பயன்படுத்திட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் தான் எல்லா தவறும் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிள் தான் வர்றாங்க. இன்னைக்கு கொடுத்த பதிலடியில எடப்பாடி பழனிசாமி படுத்தா கூட தூக்கம் வராது. ஏன்னா மனுஷன் இப்படி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு. ஹலோ. ம். அவர் இதுவரை தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மனோகர். வணக்கம்.